ஏண்டா நான் எங்கேயோ இருந்தேன், என்ன வீடியோ எடுத்து பணம் சம்பாதிக்கணுமாடா? நாசமா போறவனே, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா?
ஏய் கேள்வி, நான் தான் வீடியோ எடுத்தேன்ல, அப்படியே விட்டு போக வேண்டியதானே. நீ என்னடி பொய் கின்னு வீடியோ போட்டிருக்க?
ஏய், பொய் பொய்ன்னு தான் சொல்லுவாங்க, அதான் உண்மையை சொன்னேன். என்ன இப்பா?
சரி அதெல்லாம் விடு. நீ நட்டாடு ராத்திரில இங்க பாரு, தனியா மாட்டிருக்க. நீ ஐயோ அம்மா யார் எவனா கூப்பிட்டாலும் இங்க யாரும் வரமாட்டாங்க, புரியுதா? உன்னை சும்மா விடக்கூடாது. ஏய் ஏய் என்னம்மா ட்ரெஸ் எல்லாம் செஞ்சு பண்ற? என்ன அவளை கேவலமான நினைச்சியா? நான் தரம் கட்டவன். அந்த தரம் கட்டவன் என்னத்த பண்ண போறான்? நீ வீடியோல சொன்னியே அதெல்லாம் பொய் இல்ல, உண்மைன்னு நிரூபிக்க போறான். நீ அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ண செல்லம்? கோஆபரேட் பண்ணணும், புரியுதா?
ஐயோ ஐயோ ஐயோ, யாராவது வாங்களே! அம்மா, ஐயோ கையை உடைக்கிறானே! டேய் விடுறா, கை வலிக்குதுடா.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.